பேராபத்தில் சிக்கிய பேத்தி வயது பெண் காப்பாற்றி கரை சேர்த்த ஆட்டோ சாரதி. Shock news. ஏமாற்றி ஏற்றிச் சென்ற இளைஞன் சில நிமிடங்கள் சென்றிருந்தால். உண்மைச் சம்பவம் என்ன நடந்தது? வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. அன்று ஒரு மழை நாள். கொழும்பு நகரை மழை குளிப்பாட்டிக் கொண்டிருந்தது. புறக்கோட்டையிலிருந்து இரத்மலானைக்கு ஒரு சவாரி சென்றுவிட்டு திரும்ப வந்து கொண்டிருந்தேன். வெள்ளவத்தை சந்தியை தாண்டி வரும் பொழுது ஒரு இளைஞன் கையை நீட்டி ஆட்டோவை நிறுத்தினான். வீதியின் ஓரமாக ஆட்டோவை நிறுத்திவிட்டு அந்த இளைஞனை பார்த்தேன். அவசரமாக ஒரு சவாரி போக வேண்டும் என்று சொன்னான். ஏறுங்கள் என்றேன். ஐயா, நான் போக வேண்டியது தூரமான இடம். அதற்கு எவ்வளவு பணம் தேவை என்று முன்னரே சொன்னால் எனக்கு வசதியாக இருக்கும் என்று சொன்னான். எங்கே போக வேண்டும் என்று கேட்டேன். முதலில் புறக்கோட்டை பஸ் நிலையத்துக்கு சென்று அங்கே ஒருவரை ஏற்றிக்கொண்டு அதன் பின்னர் நீர்கொழும்புக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னான். டீசெண்டாக உடை அணிந்திருந்தான். கண்களில் கருப்பு கண்ணாடி. பார்ப்பதற்கு மிகவும் அழகான தோற்றத்தோடும் இருந்தான். அவனை பார்த்ததும் எனக்கு ஒரு சந்தேகமும் அப்போது ஏற்பட்டது. பார்க்க வசதியாக இருக்கிறான், இவன் ஏன் ஆட்டோவில் போக வேண்டும்? ஒரு பிக்மியை எடுத்துக்கொண்டு போகலாம் தானே, அல்லது ஒரு காரை புக் பண்ணி போகலாம் தானே? அவ்வாறிருக்க ஏன் ஆட்டோவை தெரிவு செய்கிறான் என்று உள்ளுக்குள் ஒரு சந்தேகம் உதைத்தது. ஆனால் என் சந்தேகத்தை நான் வேறு விதமாக கேட்டேன். தம்பி, அவ்வளவு தூரம் நீங்கள் போக வேண்டுமாக இருந்தால் பஸ்ஸில் போகலாம் தானே? இல்லை ஐயா, பஸ்ஸுக்கெல்லாம் காத்து கொண்டு நிற்க முடியாது. மேலும் ஒவ்வொரு ஸ்டாண்டுகளிலும் பஸ் நிறுத்தி நிறுத்தி செல்லுவான். அதனால் பஸ் பயணம் சரிவராது. மேலும் நான் ஒருவரை ஏற்றிக்கொண்டு செல்ல வேண்டும். அவர் ஒருபோதும் பஸ் பயணத்தை விரும்ப மாட்டார் என்றான். அவன் சொன்னதும் எனது முன்னைய சந்தேகத்தை அவனிடம் நேரடியாகவே கேட்டேன். என் தம்பி, ஒரு பிக்மியை எடுத்துக்கொண்டு போகலாம் தானே? அவன் தன் சட்டை பையை தடவிக்கொண்டு சொன்னான். ஐயா, பிக்மி எடுத்துக்கொண்டு செல்லும் அளவுக்கு என்னிடத்தில் தற்போது பணம் இல்லை. அதனால்தான் ஆட்டோவை தெரிவு செய்கிறேன். ஏன், உங்களுக்கு ஏதாவது தயக்கங்கள் அல்லது ஏதாவது குழப்பங்கள் இருக்கிறதா என்று கேட்டான். இல்லை தம்பி, நான் ஏன் குழம்பப் போகிறேன், எனக்கு என்ன தயக்கம், சரி ஏறுங்கள் என்றேன். ஆட்டோவில் ஏறியதும் அவன் என்னிடத்தில் முதலில் கேட்ட கேள்வி, ஐயா உங்களுக்கு சிங்களம் தெரியுமா என்பதுதான். 30 வருடங்களாக கொழும்பில் ஆட்டோ ஓட்டுகிறேன், சிங்களம் தெரியாமல் இருக்குமா தம்பி என்று கேட்டேன். ஓ that's nice என்று ஆங்கிலத்தில் சொன்னவன் திரும்பவும் ஆங்கிலத்தில் என்னோடு பேசத் தொடங்கினான். இடையில் do you know English என்று கேட்டான். இவன் ஏன் பாஷைகளை பற்றி குறியாக இருக்கிறான் என்று எனக்குள் அப்போது ஒரு கேள்வி எழுந்தது. அதனால் கொஞ்சமாக ஆங்கிலம் தெரிந்த நான் முற்றாக ஆங்கிலம் தெரியாது என்று சொன்னேன். இல்லை தம்பி, எனக்கு ஒரு சொல் கூட ஆங்கிலத்தில் பேச வராது, தெரியாது என்றேன். ஓ is it என்றவன் ஓகே ஐயா என்றான். புறக்கோட்டை பஸ் நிலையத்தை நான் அண்மித்த போது போகக சந்திக்கு அருகே ஆட்டோவை நிறுத்தச் சொன்னான் அந்த இளைஞன். கொஞ்சம் இருங்கள் ஐயா, வந்து விடுகிறேன் என்று இறங்கி ஓடிப்போனான். பணம் தராமல் ஓடிப்போகிறானோ என்ற சந்தேகத்தில் நான் உட்கார்ந்திருந்தேன். ஆனால் ஒரு சில நிமிடங்களில் அவன் திரும்பி வந்தான். ஆனால் அவனோடு ஒரு பெண்ணும் வந்தாள். தூரத்தில் வரும்பொழுதே அந்த பெண்ணை நான் அவதானித்தேன். மிகவும் இளம் வயது பெண்ணாக இருந்தாள். அழகாகவும் இருந்தாள். இருவரும் அவசரம் அவசரமாக ஆட்டோவுக்குள் ஏறிக்கொண்டார்கள். ஐயா சீக்கிரம் போங்க என்றான் இளைஞன். நான் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி டெக்னிக்கல் காலேஜ் சந்தி, பஞ்சிகாவத்தை சந்தி தாண்டி மாளிகாவத்தை வழியாக சென்று இடது பக்கம் திரும்பி களனி பாலம் வழியாக நேரே நீர்கொழும்பை நோக்கி பறந்தேன். அவன் அந்த பெண்ணிடம் ஆங்கிலத்தில் தான் பேசினான். ஓஹோ, இதற்காகத்தான் பாஷைகளை பற்றி முதலில் கேட்டானோ? ஆங்கிலம் தெரியுமா என்று அவன் என்னிடத்தில் கேட்டதும் நான் ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரியாது என்று சொன்னதும் அதனை அவன் நம்பி இப்பொழுது சரளமாக அந்த பெண்ணுடன் ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருந்தான். அந்த இளம் பெண் மிகவும் பதட்டத்துடன் காணப்பட்டாள். ஆட்டோவின் பக்க கண்ணாடி வழியாக நான் பார்த்த பொழுது அந்த பெண்ணின் முகத்தில் வியர்வை துளிகள் அரும்பியிருந்ததை அவதானித்தேன். மழையும் குளிருமாக காலநிலை இருக்கையில் இந்த பெண் பிள்ளைக்கு ஏன் வியர்க்கிறது என்று கூட நான் யோசித்தேன். I am scared. Actually I should have avoid this trip என்று அந்த பெண் பயத்துடன் அவனிடம் சொல்வது எனக்கு கேட்டது. எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, இந்த பயணத்தை நான் தவிர்த்திருக்க வேண்டும் என்று அந்த பெண் புலம்புவதும் அந்த இளைஞன் அவளை சமாதானப்படுத்துவதுமாக ஆட்டோவுக்குள் ஒரு சின்ன கலைபரம் நடந்து கொண்டிருந்தது. No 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 need to worry, Don't be scared என்று அந்த பெண்ணின் கைகளை பிடித்து அந்த இளைஞன் சமாதானப்படுத்துவதையும் நான் அவதானித்துக் கொண்டிருந்தேன். ஏதோ தப்பாக நடக்கப் போகிறது என்று என் உள்மனது அப்போது சொன்னது. என் ஆட்டோ வத்தளை போலீஸ் நிலையத்தை தாண்டி சென்று கொண்டிருந்தது. வெளிநாட்டிலிருந்து வரும் உனக்கு ஒரு அருமையான பார்ட்டி தர வேண்டும் என்று நான் எவ்வளவு நாட்களாக காத்திருந்தேன் என்று அந்த இளைஞன் அந்த பெண்ணிடம் சொன்னான். சரி, நாம் இப்போது எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம் என்று அந்த பெண் அவனிடம் கேட்டாள். நீர்கொழும்புக்கு. அங்கே ஒரு பெரிய ஹோட்டலில் அறை புக் செய்திருக்கிறேன் என்றான் அவன். அறையா? எதுக்கு என்று அந்த பெண் பயத்தோடு கேட்டாள். உன்னோடு நான் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. நமது திருமணம் பற்றி, நமது எதிர்காலம் பற்றி, நமது வாழ்க்கை பற்றியெல்லாம் உன்னோடு தனிமையில் பேச வேண்டியிருக்கிறது என்றான் அவன். அதற்கு ஏன் அறை புக் செய்ய வேண்டும்? எங்காவது ஒரு ரெஸ்டாரண்டில் சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்தபடியே பேசலாமே. அல்லது ஒரு பீச்சுக்கு சென்று அந்த கடற்கரை மணலில் அமர்ந்தவாறே பேசிக்கொண்டிருக்கலாமே. எதற்காக நீ அறை புக் செய்ய வேண்டும் என்று கொஞ்சம் பதட்டத்தோடும் கொஞ்சம் பயத்தோடும் அந்த பெண் அவனிடம் கேட்டாள். இல்லை, யாரும் இல்லாத, எந்த குறுக்கீடுகளும் இல்லாத, யாரும் பார்க்காத ஒரு அறையில் உட்கார்ந்து நாம் பேசுவதுதான் நல்லது. அதுதான் எனக்கும் பிடித்தது என்று அவன் அவளிடம் ஏதேதோ சொன்னான். பின்னர் அவள் காதருகே சென்று ஏதோ கிசுகிசுத்து இரகசியம் பேசினான். அதன் பின் அந்த இளம்பெண் மௌனமானாள். தப்பு நடக்கப் போகுது குமாரு, ஏதாவது செய் என்று என் உள்மனது கூக்குரலிட்டது. அந்த இளம்பெண்ணின் சம்மதத்தை தெரிந்து கொண்ட அந்த இளைஞன் தனது கை தொலைபேசியை எடுத்து தமிழில் யாருடனோ பேசினான். மச்சான், எல்லாம் சரி, நீ பக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு சந்திக்கு வா என்றான். பக்கெட்டுகளா? எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கொழும்பில் கஞ்சாவை அல்லது வேறு அதைவிட மிக மோசமான போதைப் பொருளை பக்கெட்டுகள் என்று சொல்வார்கள். அப்படியானால் இவன் போதைப் பொருள் பாவிப்பவனோ? இப்பொழுது அந்த சின்ன பெண்ணின் மேல் எனக்கு இரக்கம் மிகவும் அதிகமாகியது. எனது மகளின் மகளான பேத்திக்கும் இவளது வயதுதான் இருக்கும். ஒரு போதை வஸ்துக்காரனிடம் எனது பேத்தியை நான் இரையாக விடுவேனா? சரி, பார்க்கலாம் என்ன நடக்கிறதென்று என்று முடிவு செய்து கொண்டு ஆட்டோவை ஓட்டிக்கொண்டிருந்தேன். ஜாயல சந்தி வந்தபோது நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்றான். ஓரமாக நிறுத்திய போது வேறொரு இளைஞன் வந்து ஏறிக்கொண்டான். ஐயா போங்க போங்க, சீக்கிரம் போங்க என்றான் இளைஞன். நான் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி செல்கையில் அந்த பெண் அவனிடம் கேட்டாள், who is he? இவன் எனது பெஸ்ட் ஃப்ரெண்ட். நான் உன்னிடம் ஏற்கனவே தொலைபேசியில் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அவன்தான் இவன். பெயர் சம்பத் என்றான்.
ஓ எஸ் என்றவள் அவனிடம் திரும்ப கேட்டாள், நாம் தனிமையில் பேச வேண்டும் என்றல்லவா சொன்னாய், இப்பொழுது ஏன் இன்னொருவரையும் ஏற்றிக்கொண்டு வருகிறாய்? அதற்கு அவன், இல்லை, சும்மா ஒரு பாதுகாப்புக்காகத்தான் இவன் நம்மோடு வருகிறான் என்றான். பார்ப்பதற்கு அந்த சம்பத் முரடன் போல, ரவுடி போல தென்பட்டான். மேலும் மச்சான் கியல விளக்னே மாற படு என்று கூட சொன்னான். மச்சான் சொல்லி வேலை இல்லை அவள், அதற்கு மேல் எனக்கு அதனை தமிழில் சொல்ல வெட்கமாக இருக்கிறது. எனது இதயம் பக் பக்கென அடித்து கொண்டது. நெஞ்சு வியர்த்தது. ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும் என்று உள்ளிருந்து ஒரு குரல் ஓலமிட்டு கொண்டிருந்தது. சும்மா இருடா என்று அந்த சம்பத்தை பார்த்து அவன் சொன்னான். பின்னர் அவன் என்னிடத்தில், ஐயா ஒயாட்ட வயசு கீயத என்று சிங்களத்தில் கேட்டான். திடீரென அவன் இப்படி சிங்களத்தில் கேட்டது ஏனென்றால் எனக்கு சிங்களம் தெரியும் என்பதை சம்பத்திற்கு அவன் உணர்த்துவதற்காகத்தான். பின்னர் அவன் சம்பத்திடம் சொன்னான், மே ஐயாட்ட சிங்களத் தன்னவா தமிழத் தன்னவா, இந்த அண்ணனுக்கு சிங்களமும் தெரியும் தமிழும் தெரியும் என்று அவன் சம்பத்திற்கு சொல்லி, எனக்கு இரண்டு பாசைகளும் தெரியும் என்றும் அதனால் அந்த இரண்டு பாசைகளிலும் தேவையற்ற விடயங்களை பேசாதே என்றும் அவனுக்கு அந்த சொற்களின் மூலம் விளங்கப்படுத்தினான். இப்போது எனக்கு விடயம் முழுமையாக விளங்கிவிட்டது. இவர்கள் இரண்டு பேரும் ஒரு திட்டத்துடன் தான் இந்த பெண்ணை கடத்தி கொண்டு செல்கிறார்கள். ஆக எனது உயிரை கொடுத்தாவது எனது பேத்தி போலிருக்கும் இந்த சின்ன பெண்ணை நான் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எனக்குள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டேன். அத்தோடு கடவுளிடம் மிக உருக்கமாக வேண்டினேன். எல்லாம் வல்ல கடவுளே, இந்த பெண்ணை காப்பாற்று, இந்த பெண்ணை காப்பாற்றுகின்ற சந்தர்ப்பம் ஒன்றை எனக்கு ஏற்படுத்தித்தா என்று திரும்ப திரும்ப மனதால் பிரார்த்தனை செய்து கொண்டே வந்தேன். கட்டுநாயக்க விமான நிலைய சந்தியை தாண்டி ஆட்டோ செல்லும் பொழுது அந்த பெண் மிக சந்தோஷத்துடன் அவனிடம் சொன்னாள், நான் ஒரு வாரத்திற்கு முன்னால் வந்து இறங்கிய கட்டுநாயக்க இது. ஆனால் நாளை மறுநாள் செல்லப் போகிறேன் என்பதை நினைக்கையில் கவலையாக இருக்கிறது. ஆமாம், எனக்கும் மிக்க கவலையாகத்தான் இருக்கிறது. அதனால்தான் அந்த கவலையை போக்க இன்று இந்த பார்ட்டியை நான் ஏற்பாடு செய்தேன் என்று அவன் சொன்னான். அவனது பேச்சில் அவள் உருகி கிடந்தாள், அவள் மயங்கி கிடந்தாள். ஆனால் எனக்குள்ளோ அந்த குரல் இன்னமும் ஒலித்து கொண்டிருந்தது. ஏதாவது செய், ஏதாவது செய், எப்படியாவது காப்பாற்று, எப்படியாவது காப்பாற்று என்று பெரும் குரல் எடுத்து கதறிக் கொண்டிருந்தது. இப்பொழுது சம்பத்தும் அந்த இளைஞனும் தமிழில் மட்டுமே பேசிக்கொண்டார்கள். அவன் கேட்டான், மச்சான், எல்லாம் ரெடியா? எல்லாம் தயார் என்ற சம்பத் பின்னர் அவனோடு பேசினான். அவர்கள் சமிக்ஞைகளில் பேசிக்கொண்டாலும் பூடகமாக பேசிக்கொண்டாலும் சிலேடை வசனங்களை பாவித்து பேசிக்கொண்டாலும் என்னால் அதனை முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்களின் திட்டம் என்னவென்றால், அந்த இருவரும் சேர்ந்து இந்த அப்பாவியான பெண்ணை இன்று சீரழிக்கப் போகிறார்கள் என்பதுதான். இந்த விடயத்தை நான் அந்த பாவப்பட்ட பெண்ணிடம் எப்படி சொல்வேன்? எந்த இடத்தில் சொல்வேன்? எங்கு வைத்து சொல்வேன்? ஐயோ கடவுளே, காப்பாற்று காப்பாற்று. வேறு வழியில்லை, ஒரு கை பார்த்து விட வேண்டியதுதான். நான் எனக்குள் துணிச்சலை வரவழைத்துக் கொண்டேன். நீர்கொழும்பு வளைவில் திரும்பி நீர்கொழும்பின் அந்த ஹோட்டல் பக்கமாக எனது ஆட்டோ சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரே வந்த அந்த ஐஸ் பழம் விற்பவனின் சைக்கிளில் மெதுவாக இடித்தேன். அவன் சைக்கிளுடன் கீழே விழுந்தான். ஐஸ் பழங்கள் வீதி முழுவதும் சிதறிக் கொட்டின. நான் ஆட்டோவை நிறுத்தினேன். கூட்டம் கூடத் தொடங்கியது. நான் அந்த இருவரிடமும் சொன்னேன், தம்பிமாரே, கொஞ்சம் கீழே இறங்குங்கள். நான் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு செல்கிறேன். நீங்கள் என்னை திட்டியவாறே இந்த கூட்டத்தை சமாளித்துவிட்டு வேறொரு ஆட்டோ எடுத்து ஹோட்டலுக்கு வாருங்கள் என்றேன். அந்த இளைஞன் என்னை ஏதோ ஒருவித சந்தேகத்தோடு பார்த்தான். தம்பி, இந்த பெண்ணை பாதுகாப்பது நமது கடமையல்லவா? நான் இங்கிருந்து செல்லாவிட்டால் இந்த பெண்ணையும் சேர்த்து கூட்டம் அடித்து துவைத்து விடும் என்று சொன்னேன். அத்தோடு நீங்களும் இந்த ஆட்டோவில் வந்தால் கூட்டம் வேறு வாகனங்களை பிடித்து கொண்டு எம்மை துரத்தி வரும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முதலில் இங்கு நின்று இந்த கூட்டத்தை ஏதோ கொஞ்சம் பணத்தை கொடுத்தோ அல்லது பேச்சுவார்த்தை நடத்தியோ தீர்த்துவிட்டு நீங்கள் இருவரும் ஹோட்டலுக்கு வாருங்கள். நான் முதலில் இவளோடு ஹோட்டலுக்கு போகிறேன் என்றேன். ඒක තමයි හරි මචං, මම බලාගනින් என்றான் சம்பத். அதுதான் சரி, நான் பார்த்து கொள்கிறேன் என்றான் அந்த சம்பத். அவன் சொன்னதை கேட்டு அந்த இளைஞனும் அதனை நம்பி அங்கேயே நின்று விட்டான். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நான் அந்த இளம்பெண்ணோடு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி நேரே சென்று ஒரு குறுக்கு பாதையில் இட்டு ஒரு வளைவில் திரும்பி நிறுத்தினேன். What's happening here என்று அந்த பெண் இன்னமும் பயம் மாறாத நிலையில் என்னிடத்தில் கேட்டாள். My dear daughter, you are in a very dangerous situation என்று அவளிடம் நான் ஆங்கிலத்தில் சொன்னேன். எனது அன்பு மகளே, நீ இப்பொழுது பெரும் ஆபத்தில் இருக்கிறாய் என்று நான் சொன்னதை கேட்டதும் அவள் அதிர்ச்சி அடைந்து என் முகம் பார்த்தாள். நான் எல்லா விடயங்களையும் அவளுக்கு விளக்கமாக சொன்னேன்.
உனது வயதில் எனக்கு ஒரு பேத்தி இருக்கிறாள். நீ எனது பேத்தியை போன்றவள். நான் உனது தாத்தாவை போன்றவன். இப்பொழுது உன்னை பாதுகாக்க வேண்டும். உன்னை உனது வீட்டுக்கே கொண்டு சென்று விடுகிறேன். என்ன சொல்கிறாய்? அவசரமாக சொல் என்றேன். அவள் அதிர்ச்சியிலிருந்து மீளாத தன்மையில் என்னிடத்தில் சொன்னாள், ஹரியப் ஹரியப், போங்க, என்னோட வீட்டுக்கு போங்க என்று ஆங்கிலத்தில் திரும்ப திரும்ப சொன்னாள். நான் ஆட்டோவை குறுக்கு வீதிகளால் இட்டு மெயின் வீதிக்கு வந்து நேரே மிக வேகமாக செலுத்தத் தொடங்கினேன் கொழும்பை நோக்கி. போகும் வழியில் அந்த பெண்ணோடு, எனது பேத்தியோடு பேசினேன். அவள் ஐரோப்பிய நாடொன்றில் தனது அப்பா அம்மா மற்றும் குடும்பத்தோடு வாழ்கிறாள். அங்கிருந்து இங்கே ஒரு வார விடுமுறையில் வந்திருக்கின்றாள். அவள் அங்கேயே பிறந்து வளர்ந்தவள் என்பதால் அவளுக்கு ஆங்கிலத்தை தவிர வேறு எந்த மொழிகளும் தெரியாது. அவளுக்கும் அந்த இளைஞனுக்கும் இடையே முகநூல் மூலமாகத்தான் தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. தான் ஒரு படித்த பட்டதாரி என்றும் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்வதாகவும் பெரும் குடும்ப பின்னணியை கொண்டவன் என்றும் அந்த இளைஞன் முகநூல் மூலமாக இவளுக்கு அளந்திருக்கிறான். அதனை இவளும் நம்பியிருக்கிறாள். ஆனால் போதை வஸ்து பாவிப்பவன் என்றோ அல்லது மிகவும் கீழ்த்தரமான எண்ணங்களை கொண்டவன் என்றோ இவள் அறிந்திருக்கவில்லை. இப்பொழுது நான் சொன்னதும் என்னை முழுமையாக நம்பி அவள் என்னுடன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறாள். நான் நேரே அவளது வீட்டிற்கு போகிறேன். அப்பா அம்மா குடும்பத்தை வெளிநாட்டில் விட்டுவிட்டு தனியாகவே வந்திருக்கும் இவள் இப்பொழுது என்னிடம் சொன்னாள், தான் முடிந்தால் தனது பயணச் சீட்டின் திகதியை மாற்றி இன்றிரவோ அல்லது நாளை காலையோ தான் வெளிநாடு போய்விடப் போவதாக அவள் என்னிடத்தில் கூறினாள். அதுதான் சரி என்று நான் சொல்லும்போது அந்த பெண்ணின் தொலைபேசிக்கு ஓர் அழைப்பு வந்தது. அவள் எடுத்து ஹலோ சொல்லி ஆங்கிலத்தில் யார் என்று கேட்டாள். போலீஸில் இருந்து அழைப்பு என்றதும் பயந்து போனாள். அவளின் தொலைபேசியை வாங்கி நான் பேசினேன். போதை வஸ்துக்களுடன் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த இரு இளைஞர்களில் ஒருவரின் சட்டைப்பையில் இவளது தொலைபேசி இலக்கம் இருந்ததாகவும் அந்த போலீஸ் அதிகாரி சொன்னார். நான் அந்த போலீஸ் அதிகாரியிடம் நடந்த விடயங்கள் அத்தனையையும் அப்படியே சொன்னேன். அதை கேட்டதும் அந்த இளைஞர்களுக்கு அடி விழுகின்ற சத்தமும் அவர்கள் அலறுகின்ற சத்தமும் தொலைபேசியின் ஊடாக எனக்கு கேட்டது. ஐஸ் பழக்காரனின் சைக்கிளோடு நான் வேண்டுமென்றே மோதியதையும் அவரிடம் சொல்லி அதற்குரிய அவனுக்குரிய நஷ்ட ஈட்டை தந்து விடுவதாகவும் சொன்னேன். ஆனால் அந்த போலீஸ் அதிகாரி, அந்த போலீஸ் நிலையத்தின் OIC மிகவும் நல்லவர். அவர் என்னை பாராட்டினார்.
ஐஸ் பழக்காரனின் விடயத்தை தாங்களே தீர்த்து கொள்வதாகவும் அவர் சொன்னார். எனது நேர்மையையும் எனது தைரியத்தையும் எனது சமயோசித புத்தியையும் அவர் வெகுவாக பாராட்டினார். அந்த பெண்ணை அவளது வீட்டில் விட்டு நான் வரும்போது அவள் வற்புறுத்தி எனது தொலைபேசி இலக்கத்தை வாங்கி கொண்டாள். இப்போது அந்த பெண் வெளிநாட்டில் படித்து பட்டம் பெற்று மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் பதவி வகிக்கிறாள். திருமணம் முடிந்து 2 குழந்தைகளுக்கும் அவள் தாய். இன்றும் என்னோடு அவள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறாள். இது தனது புகைப்படத்தையோ அல்லது தனது பெயரையோ வெளியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட ஓர் ஆட்டோ நண்பர் நமக்கு சொன்ன உண்மையான நம்பகத்துக்குரிய கதை. மன்னிக்கவும், கதையல்ல, உண்மை. நமது பதிவுகள் பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக் கொள்ளுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, நன்றி, மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.